ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க, இன்னொரு கம்பெனிக்கு வந்திருக்கிறோம்.
ஆமாங்க, வேலைக்கு வந்து ராஃப்ட் கார்மெண்ட்ஸ்ன்னு சொல்லி.
இது ராஃப்ட் கார்மெண்ட்ஸ் புதுசாக ஓப்பன் பண்ணிக்கிறாங்க. நாங்கள் வேலை செய்கிறப்ப இந்த கம்பெனி இல்லை, இப்போ ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க.
ஆமாங்க, அதுதான் போய் கேட்டு வரேங்க.
இப்போ போய் நீங்கள் தான் கேட்டு வரணும் உங்கள் டாஸ்க்கு.
பாருங்க, நாங்கள் 3 பேரும் வந்தோம்.
ஆமாம், வாங்க, நான் பின்னாடியே வர்றேன்.
போய் என்னென்னு போய் வாங்க போகலாம் வாங்க.
வாங்க நின்றுங்க.
அண்ணா வேலை இருக்காண்ணா? ஏண்ணா இருக்குங்களா வேலை?
சொல்லுங்க.
டெய்லர்
டெய்லரிங்
என்ன வேலைண்ணா?
டெய்லரிங்ண்ணா.
டெய்லரிங்
டெய்லரா?
ஆமாண்ணா,
என்ன டெய்லருங்க?
பேட்லாக் ஓவர்லாக்.
பேட்லாக் ஓவர்லாக் சிங்கர் எல்லாமே தைப்பாங்க.
சரி, கேட்டு சொல்லிட்டேன்.
ஆ கேளுங்க.
ஆ சரி.
நல்லா இல்லை, வெயிட் பண்ணுங்க.
ஓகே ஓகே,
ஆ சரி.
அவர் கேட்டு சொன்னதுக்கப்புறம் வர சொன்னாங்கன்னா போங்க.
ஆ ஆ
ஆ?
சரி ஓகே.
சரிங்கண்ணா. வர சொல்லிட்டாங்கன்னா சந்தோஷங்க ஃப்ரெண்ட்ஸ்.
சார் கான்ட்ராக்ட் வேணுமா இல்லை
ம் என்னங்கண்ணா?
அண்ணா
கான்ட்ராக்ட் போடுறீங்களா இல்லை சும்மா?
இல்லை இல்லை, தைக்கிறதுக்கு தாங்க.
தைக்கிறதுக்குண்ணா பீஸ் ரேட்டாக இருந்தாலும் சரி, ஷிஃப்டாக இருந்தாலும் சரி.
ஷிஃப்டாக இருந்தாலும் சரி.
ஃப்ரெண்ட்ஸ், உண்மையிலேயே நாங்கள் இங்கே வந்ததுக்கப்புறம் தெரியுது, ஷிஃப்ட்டுக்கெல்லாம் 600 ரூவாய்க்கு மேலே கொடுத்துட்ருக்காங்க.
ஆமாங்க, ஒரு கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னா 740 ரூபா போட்டுக்கிறாங்க.
கண்டிப்பாக எங்களுக்கெல்லாம் 650 ரூபா கொடுப்பாங்க. 650 550லேருந்து 750 வரைக்கும். எங்களுக்கு ஹையஸ்ட் சம்பளம் 750 நாங்கள் வாங்கிடுவோம்.
ஆமாங்க,
என்ன tailor sir? Power table
power table தாங்க, overlock padlock singer
Power table overlock padlock singer மூணுமே எல்லாமே தைப்போம்.
எல்லாமே?
எல்லாமே தைப்போம்.
ஆல்ரவுண்டர்.
எத்தனை டெய்லருங்க? நாலா?
ரெண்டு டெய்லர்ண்ணா, நாங்கள் ரெண்டு பேர்.
ரெண்டு டெய்லருங்க, இன்னொரு ஆள் இருக்கிறார்.
இவர் வந்து ஸ்டாப்புக்கு கேட்டு வந்துக்கிறார்.
அப்படிங்களா சார்?
இது வந்து எலக்ட்ரிக்கலுங்க.
எலக்ட்ரிஷியன்
இல்லை இல்லை, வரீங்களா? இல்லைங்க, இப்போ ஒரு ரெண்டு டெய்லர் வந்திருக்காங்க. ஒரு ஆல் ரவுண்ட், அதாவது சிங்கர், பவர் டேபிள்ஸ், ஓவர்லாக் எல்லாமே.
வேலை கேட்டு வந்து.
பீஸ் ரேட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, கம்பெனி ஷிஃப்டாக இருந்தாலும் பரவாயில்ல, ஏதோ ஒன்று கேட்குறாங்க.
ஆமாங்க.
ஆமாங்க.
Okay sir.
ஆ வர சொல்லிட்டாங்க.
ஆ கேட்டு தான் வந்திருக்காங்க.
ஆ
கம்பெனி ஷிஃப்ட் பண்ணுவீங்களா?
ஆ வாங்க.
ஆ பண்ணிடலாம்.
ஓகே சார், பண்ணுறாங்க. ஆ சரிங்க சார், வாங்க.
ஆ வாங்க. ஆ தம்பி, உங்கள் ராசி நல்ல ராசியாக இருக்குது. ஆ சரி,
ஆ ஓகே ஓகே.
வேலை கிடச்சிட்டா வந்து காட்டுறோம்ல. டேய்.
ஆமாம், அது சில வந்து சில பாட்டுங்க தான் வந்து கமான் வந்து தப்பாக பண்ணுறீங்க அவங்களுக்கு.
ம் ஆ நாங்கள் என்னமோ வேலைக்கே தொலை வந்தேன்.
அண்ணா, நீங்கள் என்ன ஸ்டாஃபுக்கு சார் வந்திருக்கீங்க?
ஆமாண்ணா, எலக்ட்ரீஷியன் ஒர்க்குண்ணா.
ஆமாங்க, அவன் எலக்ட்ரிக்கலுங்க.
எலக்ட்ரிக்கலா?
ஆமாங்க
ஆமாங்கண்ணா.
ரைட் ரைட், வாங்க.
சக்ஸஸ் ஆயிடுச்சுன்னா கம்முன்னு வேலைக்கு வந்துட வேண்டிய போட்டாட்டா.
ஆமாங்க, கம்முன்னு வந்து உட்காந்துக்க வேண்டியதான்.
ஷிஃப்ட்டுக்கு இவ்வளோலாம் கொடுப்பாங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை. ஏங்க 750 700 ரூவான்னா 1000 ரூபாய் ஆச்சு ஒரு நாளைக்கு, போதுமே.
ஆமாங்க. ஆ
சரி, எவ்வளோ கொடுத்தாலும் சரி, வேலைக்கு வர முடிவு பண்ணிட்டோம்.
ஆமாம், ஏதோ வேலை கிடச்சிச்சுங்கள.
இங்கே ஓகே ஆச்சுன்னா
ஆ
அண்ணா, உங்கள் பவர் டேபிள் அந்த கான்ட்ராக்ட் பேர் மட்டும் சொல்லுங்கள்.
காலையிலேருந்து வந்துட வேண்டியது.
என்னங்கண்ணா?
ஆ சபரி
உங்கள் பேர் சொல்லுங்கள்.
சபரிங்க.
ஆ
இளவரசன். இந்த கம்பெனி இப்போ தான் புதுசாக, ஏன்னா புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காண்ணா.
ஆமாம்
எத்தனை வருஷம் ஆச்சுண்ணா இதை ஓப்பன் பண்ணி?
தெரியலண்ணா, நானே கொஞ்சம் புதுசு தாங்க, 2 மாதம் தான் ஆச்சு.
ஆ, சரி சரி.
ஆனால் இது புதுசாக தான் ஓப்பன் ஆச்சுங்க.
ஆமாங்க, நாங்கள் பார்த்தது இல்லை இந்த கம்பெனி, இப்போ தான் பார்க்குறோம்.
ஆ ஏன்னா எஸ்ஆர்ஜியில் செஞ்சுருக்கிறேங்க.
ம்.
நான் 2016இல் செஞ்சுருக்கிறேன்.
முன்னாடி இன்டர்நேஷ்னல் ட்ரேடிங்னு இருந்திருக்கும் இந்த பக்கம்.
ஆ
ஆ
இந்த அவர் இருந்திருப்பார் செக்யூரிட்டியாக.
ஆ
சரி சரி சரி. ம். ஆ, எடுத்து வச்சுக்கோ அப்படின்னு இந்த கிளிப்பையும் சேர்த்து.
சைன் பண்ணுங்க.
இந்த எங்கண்ணா இங்கேங்களா?
அவருக்கு ஒரு பாஸ்
ஒரு ரெண்டு பேர்த்துக்கு ஓ பாஸுங்க.
இதில் பண்ணுங்க. அங்கேருந்து வரும்போது ஹெச்ஆரில் கொடுங்க, அவங்க ஒரு சைன் பண்ணி தருவாங்க.
ஓகே ஓகே.
அந்த பாஸ் திரும்ப.
இப்போ இதையே கொடுத்தாவே தருவாங்களா?
ஆமாம், அதையும் காட்டுங்க, அது திருப்பி தருவாங்க.
ஓகே ஓகே.
இன்னொன்று இதுங்க, இன்னொரு பாஸும் கொடுங்க எலக்ட்ரிஷனுக்கு.
ம்.
அவர் வர சொல்லுங்க.
தம்பி வந்தார்,
அவர் வர சொல்லுங்க.
அந்த கம்பெனி தெரியாது தம்பி வேலையிலேன்னு சொல்லிட்டு சரி வா கேட்டு பார்க்கலாம்.
ஏன்
பாஸ்.
ஐடி கார்டு பாஸுங்க. உள்ளே வந்து அனுப்பியிருக்கிறாங்க. போயிட்டு என்னென்னு பார்க்கணும்.
இந்த ரூமா? இங்கேயா?
ஓ, இந்த டோருங்களா? ஓகே ஓகே.
நாலாவது டோர்.
டோர் நாலா.
ஏ, இது வித்தியாசமா இருக்குதாப்பா.
அதான் பாருங்க, பரவாயில்ல, நல்லா இருக்கு.
நாங்கெல்லாம் துபாயில் வேலை செய்ய வேண்டியது.
உள்ள ஆளுங்க இருக்கிறாங்க நிறைய பேர்.
என்ன, நாங்கெல்லாம் துபாயில் வேலை செய்ய வேண்டியது. இல்லை இந்த திருப்பூருக்குள்ளேயே குப்பை கொட்ட வேண்டியது.
அதான் பாருங்க, திருப்பூர்லேயே ஓடிட்டு இருக்கிறோம்.
இங்கே வேறு சார், நாங்கள் தப்பால ஒன்றும் வீடியோ போடல, நல்ல விதமாக தான் வீடியோ போடுறேன்.
ஆமாங்க.
யாரும் தவறாக நினைக்க வேண்டாம்.
வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். உள்ளே வந்து வேலைக்கு கூப்பிடுவாங்க, உள்ளே போய் ஜாயின் பண்ணுவோம்.
ஆமாம்,
நாங்கள் ரெண்டு பேர் டெய்லரிங், அவர் வந்து எலக்ட்ரிக்கலு. இப்போதாங்க கேட்டு வந்தோம். அந்த அம்மா வந்து சொல்லி,
வெகு நேரம் ஒரு அரை மணி நேரம் உட்கார வச்சுட்டாங்க.
ஆமாங்க, உட்காந்துட்டு
அப்புறம் பார்த்தா கடைசியில் வந்து நாளைக்கு ஃபோன் பண்ணுறோம் அப்படின்ட்டாங்க.
கூப்பிட்றோம், வேக்கன்சி இருக்குது, நாங்கள் கூப்பிட்றோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நம்பர் வாங்கி வச்சுட்டாங்க.
ஆமாம், எஸ்சிஎம் கம்பெனிக்கு போக சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க அப்படி வீடியோவில்.
ஆமாங்க.
எஸ்சிஎம் கம்பெனி வந்து இங்கேருந்து ரொம்ப லாங்குங்க. அதுவும் இல்லாமல் ஃபோன் அலௌடு இல்லை உள்ளே கொண்டு போகிறக்கு.
ம்.
அது ஒரு மிஸ், அதுதான் யோசிக்க வேண்டியதாக இருக்குது. அங்கே ஐடி கார்டு போடுறதுக்கு ஒரு நாள் ஆயிடுது.
ஆமாங்க. ஆமாங்க. ஆனால் இங்கே பரவாயில்லைங்க. சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா 740 ரூபா என்னமோ போட்டிருந்தாங்க.
ஆமாம், ஷிஃப்ட்டு ஏன்னா ஷிஃப்ட்டு கம்பெனி ஷிஃப்ட்டுக்கு போய்ட்டா பிரச்சனை இல்லை, தொடர்ந்து வேலை இருக்குது.
தரேன் அப்படின்ட்டாங்க. ஆ. ம்.
ஒரு ஷிஃப்ட்னால ஒரு ஷிஃப்ட்டு டெய்லி வேலை செஞ்சுக்கலாம்.
ம்.
சரி பார்க்கலாங்க. நாளைக்கு எஸ்ஆர்ஜி வர சொல்லிக்கிறாங்க.
ஆ.
நாளைக்கு வந்து எஸ்ஆர்ஜிலேயே எங்களுக்கு அங்கே தான் வேலை கிடைக்கும்னு ஆசை.
நாளைக்கு ஆ
ஏன்னா கேண்டீன் வசதி எல்லாம் இருக்குது, முன்னாடியே வேலை செஞ்ச அனுபவம் இருக்குது.
பஸ்ஸும் வசதி இருக்குது.
ஆமாம், அதனால் சரி நாளைக்கு பார்க்கலாங்க.
ரொம்ப நல்லா இருக்கும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ, பாய்.